அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகை அப்படி இல்லைன்னா போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு 3லேருந்து 4 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. அடுத்து இது சின்னதாக பூஜை ரூம் மாரி வச்சுக்கலாம். கிழக்க பார்த்து கப்போர்டு வச்சுருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் இருக்குது. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுகாவில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வாடகைனா 6000, அட்வான்ஸ் 50,000 சொல்கிறாங்க. போக்கியனா 4 லட்சம் சொல்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. சிங்கிள் பெட்ரூம் தான். 2 டாய்லெட் இருக்குது. இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் வெஸ்டர்ன் டைப்பில் உள்ள ஒரு டாய்லெட்டும் இருக்குது. இது அட்டாச்சு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. காமனாக ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. இது காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. தண்ணி காவி தண்ணின்றதுனால ஃபில்டரும் வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.